குனியவே முடியாதுங்க.
ஆ.
ரெண்டு பேர் பிடிச்சி தான் பாத்ரூம் போகிறதுக்கு கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ. ஆ.
இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ கீழே உட்கார முடியுது.
உட்கார முடியுது, கிளம்ப முடியுது.
ஐயா.
ஏன்னா அதனால் நான் சாப்பிடாம இருந்தேன்.
ஆ.
இப்போ நேற்று நல்லா சாப்பிட்றேன்.
என்னதுன்னு சாப்பிட்றீங்க?
நல்லா சாப்பிட்றேன்.
சரி சரி.
ஆ
யூடியூப்பில் போடலாமா இதெல்லாம்?
ஆ போடுங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான். அது சொல்லுங்க, சொல்லுங்க. எந்த ஒரு கொஞ்சம் ஜோரா சொல்லு.
எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் சிந்தகமணிண்ணே.
சின்னகம்பள்ளியா?
ஆமாம்.
நீங்கள் எதுக்காக வந்தீங்க?
கால் ரெண்டு காலும் ரொம்ப வீங்கிட்டுச்சு.
ஆ.
என்னால் 2 3 நாள் நடக்க முடியல.
ஆ.
சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு தான் வந்தோம். அப்புறம் இந்த இடத்த பற்றி சொன்னாங்க நமக்கு. அப்புறம் கார்லேருந்து இறங்க முடியல என்னால். சரி ஃபுல்லாக வந்து உக்கார சொன்னார்.
ஆ.
வந்து உக்காந்து அவர் மந்திரம் போட்டார். உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் சுத்தமாக நடக்க முடியாமல் வந்ததா?
ஆமாம், சுத்தமாக நடக்க முடியல. ரெண்டு பேர் தோள் பிடிச்சி தான் தூக்கிட்டு வருவாங்க.
ஆ.
வந்து உட்கார வச்சாங்க.
தூக்கிட்டு வந்து அங்கே உட்கார வச்சுதா?
உட்கார வச்சாங்க. ஆமாம்.
ஆ சரி.
அப்புறம் வாய் தூவினார். அப்புறம் உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் நேற்றே நடக்க ஆரம்பம் ஆயிடுச்சு.
நேற்று உடனே உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ நேற்றோ இன்றைக்கும் வந்திருக்கிறீங்க நீங்கள்.
இப்போ நல்லா இருக்கு, ஃப்ரீயாக. ஆமாம், இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்கு.
இப்போ நடக்க முடியுதா நல்லா? இங்கே நடந்து காமிங்க அந்த பக்கம்.
நல்லா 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 நல்லா
அப்படியே நடங்க அந்த பக்கம், பாயில் பாய் பக்கம்.
உட்காந்து காமிங்க, நடந்து காமிங்க.
கீழே கூட உட்கார முடியாமல் இருந்தாரா?
நடக்கவே முடியாது.
சேர்ல உட்கார முடியாதா?
इसमें कड़काल में ऊपर काले बैठे सर.
ஆ. இந்த மாதிரி உட்கார முடியாதா உங்களுக்கு?
குனியவே முடியாதுங்க.
ஆ.
ரெண்டு பேர் பிடிச்சி தான் பாத்ரூம் போகிறதுக்கு கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ. ஆ.
இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ கீழே உட்கார முடியுது.
உட்கார முடியுது, கிளம்ப முடியுது.
ஐயா.
ஏன்னா அதனால் நான் சாப்பிடாம இருந்தேன்.
ஆ.
இப்போ நேற்று நல்லா சாப்பிட்றேன்.
என்னதுன்னு சாப்பிட்றீங்க?
நல்லா சாப்பிட்றேன்.
சரி சரி.
ஆ
யூடியூப்பில் போடலாமா இதெல்லாம்?
ஆ போடுங்க.